Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா Pollachi to Coimbatore bypass road, அதுலேருந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு, அடுத்தது வந்து தாமரைக்குளம், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முள்ளுப்பாடி கேட்டுங்க. அதுலேருந்து மேற்கு வரலாம். கோவில்பாளையத்துலேருந்து நேரு நீங்கள் மேற்கு வரலாமுங்க. பொள்ளாச்சி டு coimbatore பைபாஸ் ரோடுலேருந்து கரெக்டாக பத்து நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக ஒரு ஏக்கரு நல்ல சூப்பரான ஒரு தென்னந்தோப்புங்க. அந்த கார் நிற்கிறதுக்கு முன்னாடி ஷெட்டு தெரியுது பாருங்க, அதுதான் வந்து தார் ரோடு. அந்த கட் ரோடு தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு அடி, பதினாறுலேருந்து ஒரு பதினெட்டு அடி தடம் வந்து நமக்கு போக வர கொடுத்து பின்னாடி பாகத்தை வந்து ஒரு ஏக்கர் கட் பண்ணி கொடுக்குறாங்க. கிழக்கு சரிவான காடுங்க. நல்லா பக்கா வாஸ்துக்கு வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஜலம் மூலம் இழுத்த மாதிரியே வந்து வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து நிறைய பயிர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த பயிருக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது ஒரு மூணு மாதம் அல்லது ஒரு ஆறு மாதம் வந்து லேண்ட் ஓனர் தண்ணி விட்டு கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு போர் போட்டு சர்வீஸ் வந்து நம்ம வாங்குற மாதிரி வருங்க. இந்த ஏரியாவில வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு ஐநூற்றம்பது கிராம் வெயிட், நல்ல பெருவிட்டான காய்ங்க. ப்ளஸ் வந்து இந்த ஏரியாவில் போரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நானூறுலேருந்து ஒரு ஐநூறு அடி போர் போட்டாலே நல்ல தண்ணிங்க. போரெல்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னா நம்மகிட்டே வந்து பார்த்து நம்மளே வந்து போர் போட்டு கொடுத்துடலாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வெளியூர்லேருந்து வர்றீங்க, போர் போடுறதெல்லாம் பெரிய ரிஸ்க் நீங்கள் நினச்சிக்குவீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஏக்கர் தனியாக பிரித்து கொடுக்குறாங்க. நம்மளே வந்து போரெல்லாம் வந்து போட்டு ஃபென்சிங் பண்ணி எல்லா வேலையுமே வந்து நம்மகிட்ட வந்து ஆட்கள் இருக்காங்க. நல்லபடியாக நம்ம நின்று எல்லாம் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பெல்லாம் வந்து நிறைய சேலுக்கு வந்து எதுவுமே வர்றது இல்லைங்க. இந்த மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் வருது. அதுவும் வந்து நல்ல ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம். சுத்தமான செம்மண் பூமின்னு சொல்லியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியா. ஊர்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஐநூறு மீட்டரில் வர்ற மாதிரி இருக்கும். காட்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் வந்து நிறைய குடி வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து எவ்வளோ சீக்கிரமாக சேல் பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தர்றாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. உடனே கால் பண்ணுங்கள், நாளைக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம்.